ஈரோடு மாவட்டம் பவானியில் உள்ள காலிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து பாசனத்திற்காக நூற்று இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் ஈரோடு மொடக்குறிச்சி கொடிமுடியில் உள்ள பதினைந்தாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி மூன்று ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். முன்னதாக காலிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீருக்கு விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காலிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து வாய்க்கால் பாசனத்திற்கு நவம்பர் எட்டாம் தேதி வரை நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்படும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல் கோபி அருகே உள்ள கொடிவேரி அணையிலிருந்து தடப்பள்ளி, அரக்கன்கோட்டை பாசனத்திற்கு நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.